மும்மணிக்கோவை.
அருள் தருமடியவர் பால் மெய்யை வைத்து தெருள் தர நின்ற தெய்வநாயக நின்னருளென்னும் சீரோர் அறிவையானதென இருள் செகவெமக்கோர் இன்னொளி விளக்காய் மணிவரையன்ன நின் திருவுருவில் அணியமராகத் தலங்கலாயிலங்கி.
நின்படிக்கெல்லாம் தன்படி சேர்க்க அன்புடன் நின்னோடவதரித்தருளி வேண்டுற கேட்டு மீண்டவ கேட்பித்து ஈண்டின வினைகள் மாண்டிட முயன்று தன்னடி சேர்ந்த தமருணஜனுக நின்னுடன் சேர்ந்து நிற்கு நின் திருவே.
அருள் தரும் அடியவர் பால் மெய்யை வைத்து தெருள் தர நின்ற தெய்வநாயக நின்னருளென்னும் சீரோர் அறிவையானதென இருள் செகவெமக்கோர் இன்னொளி விளக்காய் மணிவரையன்ன நின் திருவுருவில் அணியமராகத் தலங்கலாயிலங்கி.
நின்படிக்கெல்லாம் தன்படி சேர்க்க அன்புடன் நின்னோடவதரித்தருளி வேண்டுற கேட்டு மீண்டவ கேட்பித்து ஈண்டிய வினைகள் மாண்டிட முயன்று தன்னடி சேர்ந்த தமருணஜனுக நின்னுடன் சேர்ந்து நிற்கு நின் திருவே.
திருமாலடியவர்க்கு மெய்யனார் செய்ய திருமாமகளென்றும் சேரும்.
திருமார்பில் இம்மணிக்கோவையுடன் ஏற்கின்றாரெந்தன் இம்மும் மணிக்கோவை மொழி.
மொழிவார் மொழிவனமும் மறையாகும் அயிந்தையில் வந்து இழிவாரிழிகவென்று இன்னமுதக் கடலாகி நின்ற.
விழிவாரருள்மெய்யர் மெல்லடி வேண்டிய மெல்லியல் மேல் பொழிவாரணங்கருதம் பூங்கரும் புந்திர பூமழையே.
மழையிலெழுந்த முக்குள் போல் வையம் அழிய ஒன்றழியா அடியவர் மெய்ய அருமறையின் பொருளாய்ந்தெடுக்குங்கால் திருவுடனமர்ந்த தெய்வநாயக நின் திருதனக்கும் நீ திருவாகி இந்து தன்னிலவுடன் இலங்கு தன்மையினை நந்துதலில்லா நல்விளக்காகி அந்தமிலமுதவாழியாய் நிற்றி பார்க்கடல் தன்னில் பன்மணி அன்ன சீர்க்கணம் சேர்ந்த சீலமெல்ல இலை அடியவர் பிழைகள் நின் கருத்தடையாது அடையவாண்டருளும் அரசனும் நீயே. உயர்ந்த நீயுன்ன எம்முடன் கலந்தனை அயிந்தை மாநகரில் அமர்ந்தன எமக்காய் சித்திரமணியனத் திகழுமன்னுருவில் அத்திரமணியன அனைத்தும் நீ அணுகி விண்ணுளமர்ந்த வியனுருவதனால் எண்ணிய ஈதிரண்டுருக்களுமடைதீ.
பன்னிரு நாமம் பல பல உருவாய் இன்னொரு வெங்குமெய்தி நீ நிற்றி மீனோடாமை கேடல் கோளரியாய் வானாறு குரலாய் மழுப்படை முனியாய் பின்னுமிராமரிருவராய்ப் பாரில் துன்னிர பரம் தேர் துவர மன்னனுமாய் கலிதனைத் தவிர்க்கும் கற்கியாய் மற்றும் மலிவதற்கென்னும் வல்வினை மாற்ற நானாபுருவம் கொண்டு நல்லடியோர் வானாரின்பமின் குரவருதி ஓருயிருலகுக்கென்று நீ திருவோடு ஏறுயிரெல்லாம் ஏந்தியின் புருதி யாவருமறியாதெங்கு நீ கரந்து மேவுருச் சூழ்ந்து வியப்பினால் மிகுதி கொண்டிடவெம்மை அடைக்கலமுலகில் கண்டிலங்கதி உனையன்றி மற்றொன்றும் பல்வக நின்ற நின்படி ஜனத்தினும் தொல்வகை காட்டும் துணிந்து தூமறையே.
தூமறையினுள்ளம் துளங்கா துணிவு தரும் ஆமறிவாலார்ந்தடிமையாகின்றோம்.
பூமரையோன் பாராயணத்தில் பணியுமயிந்த நகர் நாராயணனார்க்கே நாம்.
ஆர்க்கும் கருணை பொழிவான் அயிந்தையில் வந்தமர்ந்த கார்கொண்டலைக் கண்ட காதல் புனமயில் கண்பனியா.
வேர்க்கும் முகிழ்க்கும் விதிர் விதிர்க்கும் வெள்கிவ் உயிர்க்கும் பார்க்கின்றவர்க்கிது நாமன் கொலென்று பயிலுவமே.
பயன்மதி நீயே பயன்மதி தருதலின் வெளியும் நீயே வெளியுற நிற்றலின் தாயும் நீயே சாயை தந்துகத்தலின் தந்தையும் நீயே முந்தி நின்றளித்தலின் உறவும் நீயே துறவாதொழிதலின் உற்றதும் நீயே சிற்றின்பமின்மையின் ஆறும் நீயே ஆற்றுக்கருள்தலின் அறமும் நீயே மரநிலை மாய்தலின் துணைவனும் நீயே இணையிலையாதலின் துய்யனும் நீயே செய்யாளுரைதலின்.
காரணம் நீரே நாரணநாதலின் கற்பகம் நீரே நற்பதம் தருதலின் இறைவனும் நீரே குறையொன்றிலாமையின் இன்பமும் நீரே துன்பம் துடைத்தலின் யானும் நீயே என்னுள் உரைதலின் எனதும் நீரே உனதன்றி இன்மையின் நல்லாய் நீரே பொல்லாங்கிலாமையின் வல்லாய் நீயே வையமுண்டுமிழ்தலின் எங்கனமாகுமெய்யனின் வியப்பே அங்கனேயொக்கதறிவதாரணமே.
ஆரணங்கள் தேட அயிந்தை நகர் வந்துதித்த காரணனாய் நின்ற கடல் வண்ணர்
நாரணனாரிப்படிக்கு மிக்கென்றெடுத்த பாதம் கழுவ மெய்ப்படிக்கமானது பொன்வெற்பு.
வெற்புடனொன்றி அயிந்தையில் வெவ்வினை தீர் மருந்தொன்று அற்புதமாக வமர்ந்தமை கேட்டு அருள் வேண்டி நிற்க.
பற்பில் அமர்ந்த செய்யாள் படிகாட்டிய பண்புடை எம் விற்புருவக் கொடிக்கு ஓரு விலங்காமயல் பெற்றனமே.
வெற்புடனொன்றிய இந்தையில் வெவ்வினை தீர் மருந்தொன்று அற்புதமாக அமர்ந்தமை கேட்டு அருள் வேண்டி நிற்க.
பற்பில் அமர்ந்த செய்யாள் படிகாட்டிய பண்புடை எம் விற்புருவக் கொடிக்கு ஓரு விலங்காமயல் பெற்றனமே.
பெற்றன நீயே மற்றுளதெல்லாம் பெறுவது நின்னை உருவது கொள்வார் நின்னாலன்றி மன்னார் இன்பம் நின் பொருட்டு நீ என் பொருட்டில்லை.
நின்னுரு நின்றும் இன்னுரு தோன்றும் நின்றனக்கு நிகரு நின்னடியடைவார் நின்பாலன்றி என்பாலுய்யார் வாரணமடைக்க வந்த காரணனே.
பெற்றனை நீயே மற்றுள எல்லாம் பெறுவது நின்னை உருவது கொள்வார் நின்னாலன்னி மன்னாரின்பம் நின் பொருட்டு நீ என் பொருட்டில்லை.
நின்னுரு நின்று மின்னுரு தோன்றும் நின்றனக்கு நிகர் நின்னடியடைவார் நின்பாலன்று என்பாலுய்யார் வாரணமடைக்க வந்த காரணனே.